ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட சாயை மனப்பூர்வம் நம்புகிற உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீங்க. சாயி உங்களுக்கு கொடுக்க விரும்புவதை, உங்களுக்கு செய்ய இருக்கிற நல்ல விஷயத்த எந்த ஒரு சக்தியாலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. அனைத்து கிரக நிலைக்கும் அப்பாற்பட்ட சாயி உங்களோட விதியையும் மாற்றி அமைப்பார். என்னோட ஜாதகம் சரியில்லை, என்னோட விதி சரியில்லை, நான் செய்த பாவம், என்னோட முன்னோர்கள் செய்த பாவம் அப்படின்னு எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. உங்களோட விதியையே மாற்றி அமைப்பார் சாயி. இந்த நிலையில் நான் இக்கட்டான நிலையில் இருக்கேன், இதெல்லாம் எப்படி கூடிய சீக்கிரமே சரியாக போகுதுன்னு தெரியல, ஆனால் சாயை நான் நம்புகிறேன்னு நீங்கள் முடிவு செய்திருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட சிக்கலும் உடனடியாக தீரும். இதெல்லாம் கூட நடப்பதற்கு சாத்தியமா அப்படின்னு மற்றவர்கள் வியந்து பார்க்குற வகையில் உங்களோட வாழ்க்கை முற்றிலுமாக மாறும். எப்படி இருந்தவன், எவ்வளவு கஷ்டத்தோடு வாழ்ந்தவன் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களை பார்த்து எல்லாம் வியந்து போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் சாய் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். சாதாரண வாழ்க்கையல்ல, அனைவரும் வியந்து பார்த்து உங்களை பிரமிச்சு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கை. அதை விட முக்கியமாக அமைதி, அமைதியான வாழ்க்கை. சந்தோஷம் மட்டும் பத்தாதில்ல, ஒரு படபடப்பு இல்லாமல் அமைதியான ஒரு வாழ்க்கையும் நமக்கு வேணும். அதற்காக தான் சாய் ஒரு சில விஷயத்தை தள்ளி போட்டுட்ருக்காரு. அதை மனசில் வச்சுக்கோங்க. வேண்டிய வரத்தை கொடுக்கறதுக்கு உங்களோட சாயி கடவுள் மட்டும் கிடையாது, ஒரு குருவாகவும் உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வேண்டிய வரத்தை கொடுப்பதற்காக மட்டும் கிடையாது, உங்களுக்கு எது சிறந்ததோ அதையும் கொடுப்பார். இதை எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சில இளம் வயது தலைமுறையினர் சாய்பாபா வணங்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு சில பேர் சாய் என்னை கைவிட்டுட்டாரு, அதாவது வயதில் குறைந்தவர்கள், அனுபவம் கொஞ்சம் இல்லாமல் சாயி என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு புலம்பிக்கிட்டும் இருக்காங்க. சாய் என்றைக்கும் உங்களை கைவிட மாட்டார். ஒரு சில நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். பெரியவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க பெரியவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் போயிடலாம். அதற்காக சாய் நம்மளை கைவிட்டுட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அதை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் கேட்காததையும் உங்களோட வாழ்க்கையில் கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு.
நீங்கள் கேட்டதை விட, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பாரு. அதற்காக உங்கள் வேண்டுதல் நிறைவேறாமல் போயிடும்னு நான் சொல்ல வரல. ஒரு சில விஷயங்கள் தள்ளி போகுது, இல்லை கிடைக்காம போயிருக்கு அப்படின்னா மனம் தளர்ந்து போகாதீங்க. முக்கியமாக சாய் என்னை கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையையோ அந்த ஒரு எண்ணத்தையோ மனதிலும் உங்களோட செயலிலும் கொண்டுட்டு வராதிங்க. சாய் உங்கள் கூட தான் இருக்கார். நீங்கள் அவர் கூட இருக்கணும்னு விருப்பப்படுற வரைக்கும் அவர் உங்கள் கூட தான் இருப்பார். என்னை கைவிட்டுட்டாருன்னு நினச்சிங்க அப்படின்னா எதிர்மறை சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும், தீய எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கலியுகம், அந்த மாதிரியான சிந்தனைகள் வருவது இயல்பு. அதுலேருந்து மீண்டு வரணும். நீங்கள் திடகாத்திரமான நல்ல சிந்தனையோட சாய் எப்பொழுதும் என் கூட இருக்கார், என்னோட கடவுள், என்னோட குரு எனக்கு சிறந்ததை தான் கொடுப்பாரு, நான் நல்லா தான் இருப்பேன், என் குடும்பம் நல்லா தான் இருக்கும், நான் நினச்சதெல்லாம் நடக்கும், சாய் என் கூட இருக்கார், எனக்கு சிறந்ததை கொடுப்பாரு. பல நேரங்களில் ஒரு சில நண்பர்கள் அவங்க விருப்பமே பட்டிருக்க மாட்டாங்க, அப்பேற்பட்ட விஷயத்தையும் சாய் கொண்டு வந்து கொடுப்பாரு. அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்கள தேடி வரும் அந்த வாய்ப்புகள். அதாவது கேட்காததையும் கொடுப்பார். நம்மளோட சாயி வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றுபவர் கிடையாது. வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றுவதற்கு அவர் கடவுள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு குருவும் கூட. உங்களை நல்வழிப்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போவதற்கான அனைத்து உதவியையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. அதற்கான பாதையை காமிப்பார். முக்கியமாக நீங்கள் அந்த பாதையில் நடப்பதற்கு தயாராகவும் கடினமாக உழைப்பதற்கு தயாராகவும் நீங்கள் வந்து இருக்கணும். அது ஒன்று தான் உங்ககிட்ட சாய் எதிர்பார்ப்பது. கடினமான பாதையாக கூட வந்திருக்கலாம். மிக சிறந்ததை அடையணும் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் கடினமான பாதையை வந்து நம்ம கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட நம்ம தன்னம்பிக்கையை இழக்காமல் பொறுமையாக இருக்கணும். அதாவது பொறுமை. நேற்றைய பதிவில், நேற்றைய சாய் ஃபேமிலி சேனலில் வந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு வந்து நடக்கும். ஈவினிங் 6 மணிக்கு வந்து அந்த பதிவு வந்து வந்துடும். அதில் வந்து தினமும் ஒரு பொன்மொழிகள் வந்து சொல்லுவோம். அதில் சாய் வந்து அவரோட பொன்மொழிகளை வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதை வந்து கேட்டிருப்பீங்க ஒரு சில நண்பர்கள். கேட்காதவங்களுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதில் இருக்கிற ஒரு பொன்மொழியில் அருமையான ஒரு கருத்து இருக்கும். என்னென்னா, பொறுமையாக இருப்பது நீங்கள் காத்திருப்பதற்கான நேரம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வரும் பொழுது நீங்கள் காத்திருக்கும் பொழுது, முக்கியமாக காத்திருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க, அந்த சூழ்நிலையில் காத்திருக்கும்போது உங்களோட தன்னம்பிக்கை எப்படி இருக்குது, அதுதான் முக்கியம். காத்திருப்பது என்பது நேரம் காலத்தை வந்து குறிப்பது அல்ல. அந்த காத்திருக்கும் நேரத்தில் வரும் சோதனைகளை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு சாயை நம்புகிறீங்க, எந்த அளவுக்கு உங்களோட குருவை நம்புகிறீங்க, எந்த அளவுக்கு உங்களோட கடவுளை நம்புகிறீங்க, அதுதான் பொறுமை. அந்த பொறுமைங்கிறது காத்திருப்பதற்கான காலம் கிடையாது. சில பேர் நான் வந்து ஒரு வருஷமாக காத்துட்ருக்கேன், 2 வருஷமாக காத்துட்ருக்கேன், 6 மாதமாக காத்துட்ருக்கேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த 6 மாத கால இடைவெளியில், அந்த 1 வருடம் கால இடைவெளியில், ஏன் ஒரு சில நேரத்தில் 2 வருடம் 3 வருடம் கூட வந்து ஆகலாம். அந்த கால இடைவெளியில் அந்த தன்னம்பிக்கை குறையாமல் அந்த நல்ல எண்ணத்தோட என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இவ்வளோ நாள் நான் காத்துட்ருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்தை சாய் எனக்கு புரிய வைக்கிறாரு, ஒன்று என்னோடய மனநிலையவோ இல்லை என்னோடய எதிர்காலத்தை பற்றிய புரிதலோ இல்லை என் கூட இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவங்க, இந்த கஷ்டமான சூழ்நிலையில் என் கூட இருக்கவங்களாம் என் கூட எப்படி பழகிட்டு இருக்காங்க, நான் நல்லா இருக்கும்போது எப்படி பழகினவங்க இப்போ என்னோடய நிலைமை கொஞ்சம் சரியில்லாத போது எப்படி இருக்காங்க, என் கூட இருக்கவங்க என்னை எப்படிலாம் பயன்படுத்திக்கிட்டாங்க, இனிமேல் இவங்களோட முகம் எப்படி இருக்க போகுது, இப்படி பல விஷயங்களை சாய் உங்களுக்கு புரிய வைப்பதற்காகவும் ஒரு சில கால தாமதம் வந்து ஆகலாம். ஏன்னா எல்லாமே நமக்கு வந்து ஒரு பாடம் தான். நம்மளோட வாழ்க்கையில் சாய் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாரு. முக்கியமாக நம்மளோட சத்குரு சாய் உங்களுக்கு தேவையானதை மட்டும் கொடுக்க மாட்டார். அதே நேரத்தில் உங்களை வந்து தேவையானதை அடைவதற்காக உங்களை தயார்படுத்தவும் செய்வார். ஏன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுப்பார். அது ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்கிற மெட்டீரியல் லைஃபாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய நல்ல இதை வந்து கற்றுக் கொடுப்பாரு. இப்படி தான் ஒவ்வொரு நாளும் நமக்கே தெரியாமல் பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்மளும் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதை உணர்ந்து கொள்ள தயாராக இருக்கணும். ஆத்மாத்மா அதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு சாய் என்னை கைவிட்டுட்டாரு, நான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பொறுமைக்கும் ஒரு அளவு கிடையாதா, இந்த மாதிரியான சிந்தனைகள் வரவே கூடாது. மீண்டும் ஒரு முறை உங்களை ஞாபகப்படுத்திக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமை என்பது நீங்கள் காத்திருக்கும் நேரத்தை குறிப்பதல்ல, அந்த காத்திருக்கும் நேரத்தில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அதுதான் பொறுமையில் ரொம்ப முக்கியம். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரியே எப்பொழுதும் இருக்காது, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க.
எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் நிரந்தரமானது கிடையாது. உங்களோட சாயி உங்களை தவிக்க விட மாட்டார். ஏதாவது ஒரு ரூபத்தில் கடினமான சூழ்நிலைகளையும் நீங்கள் கையாள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்து கொண்டே தான் இருப்பார். மனம் தளராமல் இருங்க. எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் மனதில் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் முழுவதுமாக நம்புங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.